ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இந்த மாதம் புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சரி, இவ்வளோ பேர்த்துக்கும் பதில் சொல்லணும் இல்லைங்கிறனால நான் ஒரு பதிவு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு. புரட்டாசி மாதம் அப்படின்றது பெருமாளுக்கு மிக மிக உகந்த மாதம்தான். பெருமாளோட மாதம்தான். பெருமாளை நல்லா கும்பிட்டுக்கலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை போய் பெருமாள் கும்பிட்டுக்கலாம். புதன்கிழமை போகிறவங்களும் போய் பெருமாளை கும்பிட்டுக்கலாம். எல்லாமே சூப்பர் தான். பெருமாள் அப்படின்றது நம்மளுடைய கடவுள். நம்மளுடைய உணவு அப்படின்னு சொல்கிறதுலையும் நான்வெஜ் இருக்குது. நமக்கு புரோட்டீன் புரோட்டீன் வேணும் அப்படின்னா நம்ம நான்வெஜ் எடுத்துகிட்டே தான் ஆகணும். முட்டை சாப்பிட்டே தான் ஆகணும். அப்போ தான் புரோட்டீன் கிடைக்கும். அதாவது சும்மா ஃப்ரீயாக வீட்டில் சும்மா ரிலாக்ஸ்டாக பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்யாமல் ஒரு வயசானவங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க, காலையில் பேப்பர் படிச்சுட்டு ஒரு சின்னதாக வாக்கிங் போயிட்டு அந்த மாதிரி வீட்டில் சாப்பிட்டு குளிச்சு தூங்கிட்டு டிவி பார்த்துட்டு கேஷுவலாக இருக்கிற ஜென்ஸுக்கு கண்டிப்பாக ப்ரோட்டீன் அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு முட்டை அரை முட்டை எடுத்துட்டா கூட அவங்களுக்கு ப்ரோட்டீன் போதும். அப்படி இல்லாமல் பால், பருப்புக, அந்த மாதிரி கீரை அந்த மாதிரி எடுத்துட்டாலே அவங்களுக்கு ப்ரோட்டீன்றது அவங்க உடம்புக்கு போதும். ஆனால் இதுவே வெளியே போய் வண்டி எடுத்துகிட்டு ஒரு மார்க்கெட்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கார் அப்படின்னா அவர் ஒரு நாளைக்கு சிட்டிக்குள்ளேயே ஐம்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் சுற்றணும். அவங்களுக்கு ப்ரோட்டீன் வேணுமா வேண்டாமா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்போது உங்கள் பையன் அந்த மாதிரி மார்க்கெட்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கார் அப்படின்னா நீங்கள் வந்து அவருக்கு நல்ல ப்ரோட்டீன் உணவு ஏதோ ஒரு நேரமாவது மதியமோ இல்லை நைட்டோ கொடுக்கணுமா வேண்டாமா? காலையில் நமக்கு காலையில் நான்வெஜ் சாப்பிட்றது பெருசாக பல வீடுகளில் நம்மளே இஷ்டப்பட மாட்டோம். ஆனால் மதியம் இல்லைன்னா நைட்டு அவருக்கு ஒரு நல்ல ப்ரோட்டீன் உணவு கொடுத்து அவர் நல்லா தூங்கினா தானே அடுத்த நாள் காலையில் போய் சுத்த முடியும். உங்கள் கணவராகவே இருக்கட்டும் இல்லை உங்கள் மகனாகவே இருக்கட்டும், சரிங்களா? இன்னைக்கு அதே மார்க்கெட்டிங் வேலையை பெண்களும் செய்கிறாங்க. புரிஞ்சதுங்களா? ஆண்கள் எவ்வளோ சுற்றுறாங்களோ அதுக்கு சரி சமமாக பெண்களும் சுற்றுறாங்க. இப்படி இருக்காங்க பெண்கள். பசங்க கூட ஒரு அளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்காங்க. பெண்கள் இப்படி உடஞ்சி விழுகிற குச்சி மாதிரி இருக்காங்க. அந்த குச்சி ஸ்ட்ரெயிட்டாக நிற்கணும்னா அது கொஞ்சமாவது ஒரு புரோட்டீன் எடுக்கணுமா இல்லையா? அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு முட்டையாவது ஒரு நாளைக்கு எடுக்கணுமா வேண்டாமா? எடுத்தாதானே அவங்களால சுத்த முடியும். ம் எப்படி சம்பாரிச்சு கொண்டு வந்து தருவாங்க? ம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த சின்னவங்களுக்கு ஒரு குழப்பமுமே இல்லை. இந்த சின்ன பசங்க, திருமணமாகாத பெண்களுக்கும் சரி பசங்களுக்கும் சரி ஒரு குழப்பமும் இல்லை. அவங்க பிரச்சனையே இல்லாமல் இருக்காங்க. நீங்கள் என்ன தட்டில் வச்சு கொடுத்தீங்கனாலும் அவங்க சாப்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த அம்மாங்க இருக்கீங்களே, அவங்களுக்கு தான் இவ்வளவு குழப்பம். எதுக்கு குழம்புறீங்க? ஆ எதுக்காக குழம்புறீங்கன்னு கேட்குறேன். ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயம் சொல்லுவாங்க. புரிஞ்சதுங்களா? இந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு மட்டும் ஒருத்தங்க யாரும் உங்ககிட்ட சொல்றது இல்லை, இன்னும் பல விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ இந்த நான்வெஜ்ஜுக்கு நீங்கள் ஆமாம் போட்டுட்டு ஆ சரி சரி ஆமாம் புரட்டாசி மாதம் சாப்பிடக்கூடாது, ஆடி மாதம் சாப்பிடக்கூடாது, மார்கழி மாதம் சாப்பிடக்கூடாது, தோ சிலர் வந்து தை மாதம் சாப்பிட்றதில்ல, சில மாதங்களை நீங்களே வச்சுக்கிட்டு பங்குனி கூட சாப்பிட்றதில்ல கொஞ்சம் பேர், அந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்க. ஓகே, நாளைக்கு இதை சொன்னவங்க நாளைக்கு இன்னும் பக்தி முக்தி போய் வேற கூட சொல்லுவாங்க, ஒரு கணவன் மனைவி சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போவே ஆடி மாதத்துக்கு ஒரு காரணம் வச்சுட்டு இன்னும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஆடி மாதம் குழந்த கரு உண்டாச்சுன்னா அது சித்திரை மாதம் பிறக்கும், சித்திரை கத்திரி வெயில் குழந்தை தாங்காது அப்படின்னு சொல்லி. உண்மையிலுமே வெயில் காலத்தில் குழந்தை பிறந்துட்டா பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஒரு ஈரத்துணியை போட்டு ஈரத்துணியை போத்தி படுக்க வச்சுட்டோன்னா குழந்தை நல்லா தூங்கிரும். துணி அந்த குழந்தையோட துணியெல்லாம் நல்லா காஞ்சு ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். சித்திரை மாதம் குழந்தை பிறக்கிறது சிறப்பு. என்ன கத்திரி வெயில், அன்னைக்கு தான் அது கத்திரி வெயில். கத்திரி வெயிலுக்கெல்லாம் பயப்பட தேவையே இல்லை. அந்த மாதிரி ஆடி மாதம் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரித்து கூட்டிகிட்டு போகிறது ஏதோ ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னும் செய்கிற ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா? இதுக்கப்புறம் நீங்கள் இதை ஒத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க புரட்டாசி மாதம் கணவன் மனைவி ஒன்றா இருக்கக்கூடாதுன்னுவாங்க, மார்கழி மாதம் கணவன் மனைவி ஒன்றா இருக்கக்கூடாதும்பாங்க, இன்னும் பல மாதங்கள் தை மாதம் பங்குனி மாதம் கூட சொல்லுவாங்க. ஒருத்தங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து அவங்க வீடியோ நல்லா போனால் போதுங்கிறக்காக அவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க. அதை சொல்கிறத கேட்டுக்கிட்டு நீங்களும் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு ஒரு இது நான் கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அது கேட்டேன்னா எனக்கு டென்ஷன் ஆச்சு, என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த வருஷம் புரட்டாசி மாதம் குரு மிதுனத்துல இருக்கார். குரு மிதுனத்துல இருக்கிறது புதனுடைய வீடு. புதனுடைய வீட்டுல குரு இருக்கிறதுனால நீங்க குருவாயூரப்பனை தான் கும்பிடணும். ஆ பெருமாளுக்கு உகந்த மாசம் புரட்டாசின்னு தானே இவ்வளவு நாள் நான் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு குருவாயூர்ல இருக்க கிருஷ்ணருக்கு உகந்ததுன்றாங்க. அதுக்கு என்ன காரணமா, மிதுனத்துல குரு இருக்காராம். மிதுனத்துல குரு இருக்கதான் செய்வாரு. ம் மிதுனத்துல குரு இருப்பார். அடுத்தது கன்னிக்கு போனாலும் அங்கு அதுவும் புதனோட வீடு தான், கன்னியில இருப்பாரு. கரெக்டா நாலு வருஷம். இப்ப இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருபத்தி ஆறு கடகத்துல இருப்பார், இருபத்தி ஏழு சிம்மத்துல இருப்பார், இருபத்தி எட்டுல கன்னிக்கு போயிடுவார். அப்ப இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலயும் நீங்க குருவாயூர் கிருஷ்ணன் தான் கும்பிடணுமா? பெருமாளை கும்பிட வேண்டாமா? பெருமாள் பெருமாளை கும்பிட தேவையில்லையா அவர் சொல்றது. பெருமாளை கும்பிட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க குருவாயூர் கிருஷ்ணனை தான் கும்பிடணும். எந்த சாஸ்திரத்துல எழுதியிருக்கு, எதுல எழுதியிருக்கு? குரு வந்து மிதுனத்துல இருந்தா குருவாயூர் கிருஷ்ணனை தான் கும்பிடணும்னு சொல்லிட்டு? ஆ இந்த மாதிரி என்ன வேணாலும் சொல்லுவாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவாங்க, இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவாங்க. ஓகேங்களா? அதை மாதிரி தான் இந்த புரட்டாசியில் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சரி, இதுக்கு வந்து சயின்டிஃபிக் ரீசன் இருக்கான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வெயில் காலம் முடிஞ்சு குளிர்காலம் ஆரம்பிக்க போகிற அந்த நடுவில் இருக்கிற நேரம் புரட்டாசி. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டா உடம்பு சூடாயிடும், அதனால் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்கிற அறிவியல் காரணம் சொல்கிறாங்களாம். அதுக்கு டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, யூடியூப்லேயே அதெல்லாம் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, மே மாதத்துலேயே வெயில் குறைய ஆரம்பிச்சிரும். ஓகேங்களா? அந்த நடு மாதம்னு சொன்னால் அது மே தான், இது கிடையாது, புரட்டாசி மாதம் கிடையாது. அதனால நீங்கள் அப்போ வேணும்னா அப்போ பண்ணிக்கலாம், அதை குறையிறது அப்படின்னா அப்படி. அது கூட இல்லை, ஒரு உணவுனாலையெல்லாம் நம்ம உடம்பு சூடாகாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றப்ப அது சூடு அப்படின்னா உடனடியாக வேர்வை வந்து உங்களை உடம்ப கூல் பண்ணுது. அப்படியெல்லாம் உடம்பு வந்து ஒரு நிறைய ஹீட் பாடிக்குள்ளே போகிறதையெல்லாம் உடம்பு பார்த்துட்டு சும்மா இருக்காது, அது அதுக்கு தேவையான தடுப்புகளை அது செய்யும். உங்களுக்கு நிறைய தண்ணி தாகம் எடுத்து நிறைய தண்ணி குடிச்சு உங்கள் உடம்ப நீங்கள் கூல் பண்ணிக்க உடம்பே வேலை பார்த்துரும். அதனால நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு தயிர், மோர், இளநீ, பழரச குளிர்பானங்கள், தண்ணி அந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்கள் உடம்பு உங்கள் உடம்பு கேட்கும். அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் குடிக்கும்போது அந்த சூட்டை உடம்பே தணிச்சுக்கும். உணவுனாலையெல்லாம் ஒரு சூடு அப்படின்றது வரவே வராது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஒரு நல்ல ஜோதிடர்கள் இந்த மாதிரி எல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, புரிஞ்சுங்களா? ஆன்மீகம் அப்படின்றது ஒரு வழி, ஜோதிடம் அப்படின்றது ஒரு வழி. ஆன்மீகவாதிகள் அப்படின்றவங்க கடவுளோடையே நெருக்கமாக இருக்கவங்க. அவங்க வந்து அவங்களுக்கு புலால் உணவு அப்படின்றது வேண்டாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட முடிவு. ஏன்னா வள்ளலார் ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றது தப்பு அப்படிங்கிறத சொன்னார். அவர் வந்து உயிரை கொல்றது அப்படின்னு சொன்னா நீங்களாம் என்ன நினச்சிக்கிட்டீங்க, கத்தி எடுத்து குத்தி அருவாள் வச்சு வெட்டி ஒரு உயிரை எடுக்கிறது அப்படி இல்லை, ஒரு உயிரை கஷ்டப்படுத்துறதுன்னு தான் அவர் சொன்னார். உயிரை எடுக்கிறது அப்படின்னு சொல்ல, ஒரு உயிரை கஷ்டப்படுத்தாம இரு அப்படின்னா யாரு வந்து ஆட்டை வெட்டாத கோழியை வெட்டாதன்னு அவர் சொன்னதா அர்த்தம் இல்லை. உனக்கு நேர் எதிரில் இருக்கிற ஒரு உயிர் அப்படின்றது இன்னொரு மனிதன். அந்த மனிதனை உன்னோட கடும் சொற்களால அவனுடைய மனசுக்கு நோகடிக்காத அப்படின்னு சொன்னார். உன்னோட கடுமையான அந்த பார்வையால அவனை குத்தாத, அவனை நோகடிக்காத அப்படின்னு சொன்னார். உன்னுடைய சொல் உன்னுடைய எண்ணத்தால் இவன்லாம் நல்லா இருப்பானா, எ திமிரப்பாரு, லொல்லப்பாரு, எப்படி நடக்கிறான் பாரு, இன்னைக்கு காசு வந்துருச்சான் அதுக்கு இவ்வளோ திமிர் பண்றான் அப்படி நினைக்காத, அது அவனை ஹர்ட் பண்ணும். உன்னுடைய வாய் ரொம்ப ஒழுக்கமாடா நீ அப்படின்னு கேட்காத, அது அவனை ஹர்ட் பண்ணும். நீ எல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு அவனை மதிக்காம நடக்காத, அது அவனை ஹர்ட் பண்ணும். இன்னொரு உயிரை கஷ்டப்படுத்தாத அப்படின்னு தான் சொன்னார். அது வந்து அது மாதிரி எடுத்துக்கங்க. அதை சொன்னது அவரோட காலகட்டத்துல இந்த மாதிரி கடுமையான விஷயங்கள்லாம் வரும்னு சொல்லி அவருக்கு தெரியாது. இப்படி பெரிய பெரிய ஒரு ட்ரக்கு வரும், லாரி வரும், அதையெல்லாம் ஓட்டுற டிரைவர்ஸ் வருவாங்க, கடுமையான வேலை செய்ய வேண்டி இருக்கும், இவ்வளோ பில்டிங்ஸ் எல்லாம் ஆகும், அதுக்கெல்லாம் செங்கல் தயாரிக்கணும், அதுக்கான போய் வேலைகள்லாம் செய்கிற கடுமையான வேலைகள்லாம் இருக்கும்னு அவருக்கு தெரியாது. அவர் பர்ணசாலை போட்டுட்டு வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைச்ச ஒரு மகான் அவர். ஓகேங்களா? அதனால அவருக்கு தெரிஞ்ச விஷயத்துல புரோட்டீன் அப்படிங்கிறது எவ்வளோ தேவைப்படும்னு அவர் யோசிச்சிருக்க மாட்டார். அதனால அது அவர் சொல்லிட்டு போயிட்டார். இதுக்காக என்ன நீங்க திட்டுறதுன்னா தாராளமா திட்டிக்கலாம். வள்ளலாரை பத்தி நீ பேசுற, நீ சரியில்லை, உனக்கு அறிவில்லை, தெரிஞ்சா பேசு, எல்லாமே சொல்லதான் போறீங்க. நீங்க என்ன வேணா சொல்லிக்கோங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. புரிஞ்சுதா? அது ஒரு காலம். அந்த காலத்துல இருந்த விஷயங்கள்ல அவர் சொன்னது உயிரை கஷ்டப்படுத்தாதே அப்படின்னு சொன்னார். அந்த உயிரை கஷ்டப்படுத்தாதேங்கிறது இதுதான். புரிஞ்சுதுங்களா? நம்ம சக மனிதர்களை சங்கடப்படுத்தாத அப்படின்னு சொன்ன சொன்னதுதான் உயிரை கஷ்டப்படுத்தாதன்னு சொல்லி சொன்னது. அதை வந்து நாங்கள் உணவுக்கு தான் எடுத்துக்குவோம்னா என்னமோ பண்ணிக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் என்னோட வியூவர்ஸ்க்கும் இதுதான் நான் சொல்கிறேன். வள்ளலார் சொன்னது இன்னொரு உயிரை கஷ்டப்படுத்தாது, யாரையும் கஷ்டப்படுத்தலை. இந்த கோழி அப்படின்றது வந்து இன்னைக்கு ஒரு உணவுக்காகவே தயாரிக்கப்படுது. நாட்டுக்கோழி இல்லாமல் பாய்லர் கோழி அப்படின்னு சொல்லி வர்றது உணவுக்காகவே ஒரு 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 எப்படி ஒரு செடியை விளை வச்சு அதுலேருந்து பருப்பு எடுத்து நம்ம சாப்பிட்றோமோ, அரிசி எடுத்து நம்ம சாப்பிட்றோமோ, அந்த மாதிரி அந்த கோழிகள் உருவாக்கப்படுது, உணவுக்காகவே உருவாக்கப்படுது. அதுல யா அது அதுக்காகவே வர்றதை அதை சாப்பிட்டு தான் ஆகணும். அது புரோட்டீன்னா அது கோழியாக தான் இருக்கும். புரிஞ்சதுங்களா? அது உயிர், அந்த கணக்கே இல்லை. அதுவும் ஒரு உணவுப் பொருள் தான். ஓகேங்களா? அதே போலதான் ஆடு, அந்த விஷயங்களும், ஆடு மாடு பன்னி நீங்கள் என்ன வேணால் கணக்கு வச்சுக்கோங்க. அது எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாட்டில் உணவாக அதெல்லாம் கன்சிடர் பண்ணப்பட்டது தான். அந்த காலத்தில் கற்காலத்தில் மனுஷன் வாழும்போது அவன் என்ன பார்த்தானோ அதை தான் அவன் அனுபவிக்க ஆரம்பித்தான். இப்போ ஒரு பெரிய மிருகம் ஒரு சின்ன மிருகத்தை வேட்டையாடி சாப்பிட்டுச்சு. அப்போ அவனுக்கு என்ன சொல்லி கொடுக்கப்பட்டுச்சுன்னா, உன்னால வேட்டையாடி எடுத்துக்க முடிஞ்சதை நீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? யார் சொல்லி கொடுத்தான்னு கேட்பீங்க. கற்கால மனிதருக்கு யார் சொல்லி கொடுத்தா? கடவுள் தான் சொல்லி கொடுத்துருக்கணும். கடவுள் தான் மனுஷனை படைச்சார் அப்படின்னா அவனுக்கு தேவையான எல்லாத்தையும் கடவுள் தானே கொடுத்தார். கடவுள் தான் கிரகங்களை பத்தி நமக்கு சொல்லி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்போ சாப்பிட்றதுக்கு மட்டும் யார் சொல்லி கொடுத்தாங்க? கடவுள் தானே. எல்லாத்தையுமே இந்த இந்த உலகத்துக்கு ஒரு விஷயம் தெரியுதுனாலே யார் மூலமா தெரிஞ்சது? எனக்கு முன்னோர் மூலமா. ஓகேங்களா? அவங்களுக்கு முன்னோர் மூலமா, அவங்களுக்கு முன்னோர் மூலமா, அவங்களுக்கு முன்னோர் மூலமா, முன்னோர் முன்னோர் முன்னோர்னு போயிட்டே இருந்தீங்கன்னா அந்த முன்னோருக்கெல்லாம் ஒருத்தர் இருந்திருக்கணும்ல. யார் அவரு? யாரோ ஒருத்தர் முன்னோர், எல்லாத்துக்கும் முன்னோர், எல்லாத்துக்கும் முன்னோர் ஒருத்தர் இருந்திருப்பாரா இல்லையா? அவர் யாரு? கடவுள் தானே. கடவுளை தவிர யார் இருக்கா முன்னோர்? வள்ளலாருக்கு இவ்வளோ அறிவை கொடுத்து அவரை பேச வச்சது யாரு? அவரோட குருநாதர்ன்றீங்களா? சரி, அவரோட குருநாதருக்கு சொன்னது யாரு? அவரோட குருநாதரா? இல்ல வள்ளலார் தான் கடவுள் அப்படின்னா கடவுள் தானே நமக்கு சொல்லி கொடுக்குறார். சரிங்களா? வள்ளலார் ஒரு கடவுள், அவர் வந்து உயிர்களை கஷ்டப்படுத்தாதேன்னு சொன்னாரு. இந்த உயிர்களையெல்லாம் நீ சாப்பிடலாம் அப்படின்னு யார் சொல்லி கொடுத்தா? ம் அவன் கற்கால மனிதனே கண்டுபிடிச்சிட்டானா யார் இன்வைட் பண்ணாங்களோ அவங்க தானே கடவுள், அவங்க தான் கடவுள். புரிஞ்சதுங்களா? அதனால எது நமக்கு என்ன சாப்பிடலாம், நம்மளை சுத்தி இருக்கிற விஷயங்கள் எதை எதையெல்லாம் நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு நமக்கு அவங்களே தெரிஞ்சுக்கிட்டாங்க, அல்லது கடவுள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அரளி செடி இருக்கு. அந்த அரளி செடியில அரளிக்காய்ன்றது விஷம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதல்லலாம் அப்படிதான் அரளிக்காய் அரளி காயை அரைச்சி குடிச்சிட்டான்னு சொல்லுவாங்க. அது குடிச்சிட்டு சாக செத்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது விஷம் அப்படின்னு யார் சொன்னா உங்களுக்கு? மிருகங்கள் சாப்பிடாது, விஷச்செடிகளை மிருகங்கள் சாப்பிடாது. மிருகங்கள் சாப்பிடாத அந்த விஷச்செடி பக்கத்துல மனிதர்கள் போகவே மாட்டாங்க. ஏன்னா அதுல விஷம் இருக்கிறனாலதான் அந்த மிருகம் சாப்பிடல. அந்த மிருகம் அதை சாப்பிடலைன்னா நம்மளும் அதை சாப்பிடக்கூடாதுன்னு செஞ்சாங்க. அதே மாதிரி மிருகம் எதையெல்லாம் புசிச்சதோ அதையெல்லாம் மனு மனுஷனும் புசிக்க ஆரம்பிச்சான். புரிஞ்சதுங்களா? அன்னைக்கு ஒரு கல்லுலையும் மண்ணுலையும் வேலை செய்யறவனுக்கு அந்த புரோட்டீனுங்கிற உணவு தேவையாக இருந்துச்சு. அதனால அந்த புரோட்டீன் அவன் எடுத்துட்டான். அது வழி வழியா அவங்க நம்ம முன்னோர்கள் நம்ம வழி வழி வழியா வழி வழியா அதை பார்த்து தான் நம்ம நான்வெஜ்ஜே சாப்பிட்றோம். சரியா? அப்போ நீங்க பல விஷயத்துல சொல்றீங்க முன்னோர் சொன்னாங்க, உனக்கு தெரியுமா? நம்ம ஏதாவது ஒரு பதிவு போட்டா உடனே முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை அப்படின்றீங்களா? அதே முன்னோர்கள் தானே இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட சொல்லி கொடுத்தது முன்னோர்கள் தானே. யார் சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு? முன்னோர்கள் தானே. அப்ப ஏன் சாப்பிடக்கூடாது? அது என்ன புரட்டாசி மாசத்துக்கு அவ்வளோ ஒரு இது? அதாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்தது, வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு உகந்தது, வியாழக்கிழமை ராகவேந்தருக்கு உதங் உகந்தது, புதன்கிழமை பெருமாளுக்கு உகந்தது, செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு உகந்தது, திங்கக்கிழமை பராசக்திக்கு உகந்தது, ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை சிவனுக்கு உகந்தது, ஆஹ் அப்புறம் திரும்பியும் சனி வந்துடும் பெருமாளுக்கு உகந்தது. இப்படி ஏழு நாளுமே ஏழு கடவுள்களுக்கு உகந்தது தான். ஏன் அன்னைக்கு சாப்பிட்டா சாப்பிட்றாங்க தானே? ம் ஏதாவது ஒரு நாளை விட் விட்டுருக்கீங்களா? எல்லா கடவுளையும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்கு. அப்போ எப்போ நான்வெஜ் சாப்பிட்லாம்? சரியா? அதே போலதான் மாசமும் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு கடவுளுக்கு உகந்தது தான். இப்ப சொல்றாங்க பாருங்க, மிதுனத்துல குரு இருக்கார், அதனால புரட்டாசி மாசம் உகந்தது. அந்த குரு இதுக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, கடகத்துக்கு குரு சந்திர யோகம். ஏன்னா கடகம் சந்திரனுடைய ராசி, குரு அங்க வரார், அதனால குரு சந்திர யோகம் இருக்கு, யாரும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு அடுத்த மாசம் தான் குரு கடகத்துக்கு போகும்போது சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் குரு சிம்மத்துக்கு போறாங்கன்னா குரு ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. ஏன்னா சூரியனுடைய ராசிக்குள்ள குரு போறாருன்னா குரு குரு ஆதித்ய யோகம், நீங்க போகவே இதே பண்ணக்கூடாது. ஆஹ் அதுக்கு இருக்கு கஜகேசரி, கஜகேசரி இருக்குல்ல உங்களுக்கு தெரியும், கஜகேசரி யோகம், அதனால நீங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க. அதுக்கப்புறம் கன்னிக்கு புதன் வந்ததும் அடுத்தது சொல்லுவாங்க. அப்படியே ஒவ்வொரு மாசத்துக்கும் சாப்பிடாம உட்காந்துப்பீங்களா? சாப்பிடாதவங்களை பத்தி ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடாதீங்க, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, ஒரு கமெண்ட்டும் போடக்கூடாது. உங்களை பத்தி யாரும் பேசவே இல்லை. நான் சாப்பிட்றவங்களை பத்தி பேசுறேன். ஐயோ இந்த மாசம் சாப்பிட்டா தப்பு, அம்மா என் பையன் நான்வெஜ் கேட்குறாம்மா, எப்படிம்மா சமைச்சு கொடுக்கறது, வெளியே போய் சாப்பிட்டா ரொம்ப காஸ்ட்லி, அது நல்லா இருக்குமான்னு தெரியல. அப்ப தெரியுதுல்ல உங்க பையன் உடம்புக்கு, அவன் போய் சாப்பிட தான் போறான், அந்த பையனுக்கு உடம்புக்கு சேராம போக போகுது, ரொம்ப காஸ்ட்லியா இருக்குது, டெய்லி சாப்பிட்டா தாங்காது, அப்ப செஞ்சு கொடுங்க. நீங்க சாப்பிடாதீங்க, உங்களுக்கு வேண்டாம்ல, இதுல சாப்பிட மாட்டீங்கல்ல. ஆனா ஒரு அம்மாவா உங்க கடமை என்ன, பையனுக்கு செஞ்சு கொடுக்கணுமா வேண்டாமா? செஞ்சு கொடுங்க. அதே மாதிரிதான் மனைவிக்கும் சொல்றேன், கணவர் வெளியே போய் சாப்பிடக்கூடாது, அவர் உடம்பு கெட்டு போகக்கூடாதுன்னு நினைச்சினா வீட்டுல செஞ்சு கொடு. உன் கணவர் நல்லா இருக்கணும்னு உன் உன் வேலை தானே, செஞ்சு கொடுங்க. நீங்க சாப்பிடாதீங்க. உங்க பிரச்சனை என்ன தெரியுமா, அது ஒரு வேலை செய்யாம இருக்கலான்ட்டு. அதெல்லாம் கிடையாது. அவருக்கு வேணும்னா செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு வேணுமா செஞ்சு கொடுங்க, அவங்க நல்லா சாப்பிட்டும் நல்லா இருக்கட்டும். உங்களுக்கு வேணா சாமியை கும்பிட்டுட்டு செய்யாம இருங்க. ஆ கடவுள் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டாரா அவங்கள? கடவுள் வந்து ஏதாவது சொன்னாரா? எனக்கு ஒரு அம்மா ஃபோனில் அழுதாங்க, ஃபோனில், அம்மா இருபது வருஷமா நான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறேம்மா, இந்த மாதிரி என் கணவருக்கு ஒரு ரொம்ப மோசமான அவமானம் ஏற்பட்டு அவர் இறந்து போயிட்டாரு, ஏம்மா கடவுள் எனக்கு இந்த சோதனையை கொடுக்குறாரு, நான் அவரை கும்பிட்டுக்கிட்டே தானே இருக்கேன், அவரை நினச்சிக்கிட்டே தானே இருக்கேன். அவர் சொன்னாரா, ஆ நீ வந்து என்னை கும்பிடு, உனக்கு எந்த அவமானமும் வராது, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாரா? இல்லை என்னை வந்து கும்பிடு, அவரோட உயிரை நான் உனக்கு காப்பாற்றி கொடுக்குறேன்னு கடவுள் சொன்னாரா?
கடவுளை நம்புங்க, கடவுள் நமக்கு செய்வாருன்னு. ஆனா உங்க கர்ம விதிப்படி தான் நடக்குமோ தவிர கடவுள் உங்களுக்கு எந்த கேரண்டியும் எப்பவும் கொடுக்கல. உங்களுக்கு மனுஷங்க தான் சொல்றாங்க, அந்த கடவுளை கும்பிடுங்க உங்களுக்கு நல்லது நடக்கும், இந்த கடவுளை கும்பிடுங்க உங்களுக்கு நல்லது நடக்கும், இந்த பொருள் இந்த கட கடவுளுடைய சிலையை வாங்கி வச்சு கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கடவுளுக்கு பிடிச்ச வேல் வாங்கி வச்சு கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இது நடக்கும், இந்த விளக்கு வச்சிங்கன்னா நடக்கும், வெத்தலை தீபம் போட்டீங்கன்னா நடக்கும்னு மனுஷங்க தான் சொல்றாங்களோ தவிர எந்த கடவுளாவது நான் உன் நீ வெத்தலை தீபம் போடு நான் உனக்கு இது செய்யறேன்னு சொன்னாரா? சொல்லவே கிடையாது. எந்த கடவுளும் எந்த நேரமும் எந்த கேரண்டியும் கொடுக்கவே மாட்டாங்க. மக்கள் சொல்லிக்கிறாங்க, எனக்கு மிராக்கிள் நடந்துச்சு, நான் அந்த கோயிலுக்கு போனேன் எனக்கு மிராக்கிள் நடந்துச்சு, என்ன அந்த கோயிலுக்கு போனேன் நான் எனக்கு அதிசயம் நடந்துச்சு, எனக்கு இதை இவர் சொன்னார், எனக்கு அது அவர் சொன்னார்னு சொல்றாங்களோ தவிர எந்த கடவுளும் உங்ககிட்ட நான் இருக்கேன் நீ செய்யுத நான் உனக்கு ச தர்றேன்னு சொல்லவே இல்லை. அதை விட இன்னும் ஒன்று சொல்றாங்க, ஒரு சிலையை விற்கிறாங்க, என்கிட்ட இந்த சிலையை நீங்க வாங்குனீங்கன்னா அதிசயம் நடக்குதுன்னு நீங்களே சொல்றீங்கன்னு அவங்க சொல்றாங்க. நீங்களும் அதை நம்பி அந்த சிலையை போய் வாங்குறீங்க. ம் என்ன எப்படி அதிசயம் நடக்கும்? அது சரி, அதிசயம் நடக்குதே வச்சுக்கோங்க, சிலையை வாங்கிக்கோங்க. ஆனா அதனை சிலையை நான் வாங்கி வச்சேன் கடவுள் எனக்கு எதுவும் செய்யலைன்னு சொல்லாதீங்க. அந்த சிலையை உங்ககிட்ட வாங்க சொன்னது ஒரு டியூ யூடியூபர், அவங்க தான் சொன்னாங்க அதிசயம் நடக்கும்னு. கடவுள் உங்ககிட்ட சொல்லவே கிடையாது அந்த சிலையை வாங்கி வச்சீங்கன்னா நான் உனக்கு அதிசயம் பண்ணி தருவேன்ட்டு சொன்னாரா? இல்ல பணம் தருவேன்னு சொல்லி சொன்னாரா? அந்த சே அந்த சாமானமெல்லாம் வாங்கி வை, பூஜை சாமானம் அந்த சின்ன சின்னதா இருக்கே, ஆஹ் குபேர பாத்திரம் குட்டி குட்டியா அரிசி போடு பருப்பு போடு ஏதோ பச்சை கற்பூரம் போடு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் வாங்கி நீ வச்சுக்கிட்டீங்கன்னா வீட்டுல நான் உனக்கு பணம் தருவேன்னு சொல்லி கடவுள் சொன்னாரா? மகாலட்சுமி சொன்னாங்களா? இல்ல குபேரர் வந்து சொன்னாரா? ம் என்ன கேரண்டி இருக்கு? எதுக்காக அதெல்லாம் வாங்கி வைக்கிறீங்க? அப்போ நீங்க யாரோ சொல்றதை நீங்க நம்பிட்டு நீங்க செய்வீங்க, கடவுள் உங்களுக்கு செய்யணுமா? ஆ அதுக்கு பதிலாக இன்னொன்று செய்யலாம்ல. இப்போ ஒரு யாராவது குழந்தைகளை படிக்க வைங்க, யாருக்காவது ஏதாவது தேவைப்பட்டா செய்யுங்க. ஒரு திருமணமாக இருக்க சிரமமா இருக்கு ஒரு பொண்ணுக்கு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு தாலி வாங்கி கொடுங்க, சீலை வாங்கி கொடுங்க, திருமணத்தை நடத்தி வைங்க. அதுக்கு கூட கடவுள்கிட்ட நான் இதெல்லாம் செஞ்சேன்ல, நீ எனக்கு என்ன செஞ்ச, இன்னும் நிறைய பணம் கொடுத்தீங்கன்னா நான் இன்னும் நிறைய பேர்த்துக்கு திருமணம் பண்ணி வைப்பேன்ல, நிறைய பேர்த்த படிக்க வைப்பேன்ல, நிறைய பேர்த்தோட கஷ்டத்தை நான் தீர்த்து வைப்பேன்ல அப்படின்னு கேளுங்க. செருப்பு இல்லாம எவ்வளவோ வயசானவங்க ரோட்ல நடந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் செருப்பு வாங்கி கொடுங்க. உங்க வீட்டுல அந்த குட்டி குபேர பாத்திரம் வாங்கி வைக்கிறத விட அந்த வயசானவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னா கடவுள் உங்களுக்கு செய்ய கடமைப்பட்டவர். புரிஞ்சுதுங்களா? அவர் செய்ய தவறுனதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு அவர் காத்துட்டு இருப்பார். அவர்கிட்ட போய் கேட்கலாம், ஏன் எனக்கு செய்ய முடியாத உன்னால, ஏன் எனக்கு இத்தனை பிரச்சனை கொடுக்குறேன்னு அவரை கேட்கலாம். ஆனா குபேர பாத்திரம் வாங்கி வச்சு நீ குபேர பாத்திரம் வாங்கி வச்சா என்ன வெக்காட்டு என்னன்ட்டு போயிடுவார் அவரு. புரிஞ்சுதுங்களா? அதனால தயவு செஞ்சு கடவுளை அவ கடவுள் அவ்வளவுதான். அவருக்கு வந்து நீ நான்வெஜ் சாப்பிட்டா என்ன, நான்வெஜ் சாப்பிடலைன்னா என்ன? இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம முப்பது அந்த மாதம் தள்ளினீங்கன்னா கடவுள் என்ன செய்வார் உங்களுக்காக? நீங்களே சொல்லுங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதது என்ன பெரிய பெரிய இதா தர்ம காரியமா? உன் உடம்பு உன் வா நாக்கு அதுக்கு பிடிச்ச உணவை நீ சாப்பிடல, அதுக்கு அவர் என்ன செய்யணும்? நல்லா நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அந்த செஞ்சதை ஒரு ரெண்டு ஏழைகளுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு கூட கடவுள் ஏதாவது உங்களுக்கு செய்வார். ம் ஒரு நேரம் சாப்பாடு போடுங்க, இல்லை நீங்கள் செஞ்ச பிரியாணி கொண்டு போடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுதான் கடவுள் எதிர்பார்ப்பார். ஒரு தானம் பண்ணுறியா, தர்மம் பண்ணுறியா, புரட்டாசி மாசமா நாலு ஏழை குழந்தைங்க ஏதாவது ஒரு மாதம், இந்த மாதம் எடுத்துக்கோங்களேன், ஒரு மாதம் வந்து அரை லிட்டர் பால் அப்படிங்கிறது ஆயிரம் ரூபான்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு ஏழை வீட்டில் ஒரு குழந்தை இருக்குன்னா அதுக்கு வந்து பால்காரர்கிட்ட சொல்லி அரை லிட்டர் டெய்லி பால் பாக்கெட் போட சொல்லிடுங்க. இல்லை மாடு கறந்து ஊத்துறவரா இருந்தால் அரை லிட்டர் பால் டெய்லி ஊற்ற சொல்லுங்க. ஆ அது அது தர்ற புண்ணியம் என் நீங்கள் ஒரு வருஷக்கணக்கில் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்காது. புரிஞ்சுதா? அந்த மாதிரி ஏதாவது உங்களால் முடிஞ்ச தர்மம் செய்யுங்கப்பா, செய்யுங்க. நான்வெஜ் நல்லா சாப்பிடுங்க, சரியா? சாப்பிட்டு கோயிலுக்கு போகிற கஷ்டமாக இருந்ததுன்னா அடுத்த நாள் குளிச்சுட்டு காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்து மதியம் நான்வெஜ் சாப்பிடுங்க, அப்படி செஞ்சுக்கோங்க, சரியா? ஆனால் இந்த தர்மம் பண்ணுங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு மாதம் முழுக்க ஒரு குழந்தைக்கு பால் குடி கொடுத்து பாருங்க. கடவுள் உங்களுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுப்பாரு, நான் கேரண்டி தர்றேன். ஏன்னா அவர் செய்ய செய்ய வேண்டிய ஒரு கடமையை அவர் செய்ய தவறிட்டார். ஏதோ ஒரு காரணம், ஒரு கருமாவே இருக்குப்பா அந்த குடும்பத்துல, அந்த குழந்தை அப்படி சிரமப்படுங்கிறத தலையில எழுதியிருக்கு. ஆனாலும் அதை நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லி நீங்க தீர்த்து வச்சு பாருங்க. கடவுள் நீ போய் செய்யற, ஏன்டா செய்யற, இர்றா உனக்கு என்ன செய்யணுமோ நான் செய்யறேன் அப்படின்னு செய்வாரு. ஆனா நீங்க நான்வெஜ் சாப்பிட்டா என்ன, சாப்பிடாட்டி என்ன, அவர் எதுக்கு அதை பத்தி கவலைப்படுவார்? அவர் படைச்சதுதான் நான்வெஜ் சாப்பிட சொல்லி நம்மளை எல்லாம் சொல்லி கொடுத்ததே அவர் தான். ம் ராமர் வந்து இது ராமாவதாரத்துல நான்வெஜ் சாப்பிடுறதா சொல்லப்படுது, ஓகேங்களா? அதுக்கு யூடியூப்லேயே நிறைய ஆதாரங்கள் இருக்கு, போய் பாருங்க. உனக்கு தெரியுமா நீ எப்படி சொல்லலாம்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. யூடியூப்ல தான் நான் அதை பார்த்தேன், சொல்லியிருக்காங்க, அதை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். அதுவும் துகிலுரிச்சார் இல்லையா ஒருத்தர், அவர் பேர் இருக்கிறது தான் அது சொன்னது. இப்போ ராமர் வந்து ஒரு வயிற்றுல பிறந்து, கௌசல்யா வயிற்றுல பிறந்து ஒரு மனிதனா பிறந்து அவர் நான்வெஜ் சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொன்னாங்க சிலர். ஆஹ் அவர் கடவுளா பெருமாளா சாப்பிடல, மனுஷ ரூபேனா மனுஷனா பிறந்துதான் சாப்பிட்டாரு அப்படின்னாங்க. சரி, கடவுள் மனுஷனா பிறந்தாலும் நான்வெஜ் சாப்பிடுவாருல்ல, இப்ப நம்மளாம் மனுஷங்க தானே, கடவுள் ஒன்றும் கிடையாதுல்ல, நம்ம நான்வெஜ் சாப்பிடலாமே. என் எல்லா மாசமும் சாப்பிடலாம்னா புரட்டாசி மாசமும் சாப்பிடலாம், எல்லா மாசமும் சாப்பிடலாம்னா மார்கழி மாசமும் சாப்பிடலாம், எல்லா மாசமும் சாப்பிடலாம்னா ஆடி மாசமும் சாப்பிடலாம், தை மாசமும் சாப்பிடலாம், பங்குனி மாசமும் சாப்பிடலாம்.
புரிஞ்சதுங்களா? தாராளமாக நூறு சதவீதம் யார் வேணாலும் என் மேலே கேஸ் வேணாலும் போட்டுக்கோங்க, ஒரு கவலையும் கிடையாது. நூறு சதவீதம் நான்வெஜ் சாப்பிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. கோவிலுக்கு போகலாமா வேண்டாமாங்கிறது உங்க மனசு என்ன சொல்லுதோ அது செய்யுங்க. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு சாயந்தரம் கோயிலுக்கு போறாலாம் தாராளமாக போயிட்டு வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லை நான் போக மாட்டேன், நான் காலையில் நான்வெஜ் இன்னைக்கு சாப்பிட்டுறேன், அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக கோயிலுக்கு போகிறேன், திரும்பி மதியம் வந்து நான்வெஜ் சாப்பிட்டுனா சாப்பிட்டுக்கோங்க, நோ ப்ராப்ளம், ஒரு ப்ராப்ளம் இல்லை. இல்லை நான் சாப்பிட மாட்டேன், ஆனால் எனக்கு சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்குது, அதை திறந்து நான் செய்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து முப்பது நாளும் ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை ஒரு ஏழை குழந்தைக்கு வாங்கி கொடுக்குறேன்னு முடிவு பண்ணிடுங்க. உங்கள் நான்வெஜ் ஆசை உங்களை விட்டு போயிடும். அப்படி உங்கள் உங்கள் காசு வந்து அந்த நான்வெஜ் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மனசுக்குள்ள அந்த ஆசையும் வராது. அது செய்யுங்க. ஒரு கண்ணு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலையோ இல்லை ஏதோ ஒரு கஷ்டப்படுற ஒரு குழந்தைக்கு ரெண்டு முட்டையை டெய்லி வேக வச்சு அந்த குழந்தைக்கு கொடுங்க. புரிஞ்சுதா? அப்படி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நான்வெஜ் ஆசை வராது. இது ட்ரை பண்ணி பாருங்க. அம்மா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, உங்களுக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குல்ல, டெய்லி ரெண்டு முட்டையை வேக வச்சு அந்த குழந்தைக்கு கொடுத்துருங்க. உங்களுக்கு அந்த மாசம் முழுக்க நான்வெஜ் ஆசையே வராது. ட்ரை பண்ணி பாருங்க. புரிஞ்சுதா? கடவுள் இப்படிதான் உங்களுக்கு சோதனை வைப்பார். புரிஞ்சுதா? நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. இல்லை நான் சிக்கனே கூட வாங்கி கொடுங்க அந்த குழந்தைக்கு. உங்களால் முடிஞ்சதுன்னா சிக்கனோ மட்டனோ என்ன வேணாலும் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து பாருங்க, அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நான்வெஜ் ஆசையே வராது. அதாவது தயவு செஞ்சு கடவுள் பேர் சொல்லிட்டு சாப்பிட்றதுல எல்லாம் கடவுள் பேர் சொல்லி எதுவுமே பண்ணாதீங்க. தானம் பண்ண முடியுமா பண்ணுங்க. ஒருத்தருக்கு இல்லாதவங்களுக்கு உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க. உங்களால முடிஞ்சதுன்னு தான் சொல்றேன். தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும். தனக்கு இல்லாமல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு உங்களால முடிஞ்சால் வாங்கி கொடுக்க முடிஞ்சா அதை செய்யுங்க. செஞ்சீங்கனாலே உங்களுக்கு ஒரு திருப்தி ஆகும். அந்த திருப்தியை அந்த நான்வெஜ் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்துரும். தயவு செஞ்சு அது பண்ணுங்க. இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடலாமா சாப்பிடலாமா சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்காதீங்க. அது உங்க இஷ்டம். கோயிலுக்கு போக இஷ்டம் இருந்தா போங்க, போறதுக்கு இஷ்டம் இல்லையா போகாதீங்க. நான் அப்படிதான் பண்ணுவேன். நான்வெஜ் சாப்பிட்டேன்னா நான் கோயிலுக்கு போக மாட்டேன். என்னால் அது அது ஏற்றுக்க முடியல மனசுல. வயிற்றுக்குள்ள நான்வெஜ் வச்சுட்டு கோயிலுக்கு போக இஷ்டம் இல்லை. ஆனால் வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் இருக்குன்றாங்க. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அன்னைக்கு தான் நான் போக மாட்டேன். அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு நான் கோயிலுக்கு போவேன். புரிஞ்சுதுங்களா? வீட்டில் நான்வெஜ் சாப்பிட்டாலும் சண்டே சாயந்தரம் வீட்டுக்கு விளக்கு ஏற்றி தான் வைக்கிறேன். ஓகேயா? எனக்கு எதுவும் நடந்ததில்லை. எந்த சாமியும் என்னை ஒரு தண்டிச்சதும் இல்லை. ம் அதனால ஜம்முன்னு நான்வெஜ் சாப்பிடுங்கள் சாப்பிடுங்கள். புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடுங்கள், மார்கழி மாதம் சாப்பிடுங்க, ஆடி மாதம் சாப்பிடுங்க, தை பங்குனி எல்லாமே சாப்பிடுங்கள். தாராளமாக சாப்பிடலாம், நூறு சதவீதம் சாப்பிடலாம். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.